இப்ப ரெண்டாவது சுற்றின்படி பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் சோறு ரம்யா வாயில முன்னிலையில போயிட்டு இருக்குது. ஏ இந்து மதியம் பாத்தீங்கன்னா பின் தொடர்ந்து போறாங்க. வரவேற்கிறேன். ஆனா பின்னால இருக்கிற நீ ஏன் குறுக்கா குறுக்கா? அவன் சேட்டு விடமாட்டான் நடக்குதுப்பா. டேய் நாளைக்கு வேலைக்கு போகண்டா. ஏப்பா இவ்வளவு சுமக்கிறாங்களே, கணவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்து ஊக்கம் கொடுக்குறீங்களாப்பா மனைவி மாறீங்களா? அந்த பக்கம் அணி, இந்த பக்கம் ஒண்ணு ரெண்டு பரிசு வழங்கப்படும். அவங்க எல்லாருமே என்ன தள்ளுங்கப்பா. ஏய் சபரி, அந்த இவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படி தள்ளி நில்லுங்க. பின்னால இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மறிக்குது. எல்லாருமே தள்ளி நின்னா எல்லாருமே வேடிக்கை பார்க்கலாம். ஆகவே ட்ரோன் கேமரா வச்சா பாத்தீங்களா இல்லையாப்பா, அது பெரிய டிஜிட்டல் வீடியோவோட அடுத்த ஆண்டு வந்து ட்ரோன் கேமரா இந்த போட்டி நடக்கும். தெரியாதவங்க எல்லாமே அந்த டிவியில பாத்துக்கலாம். அதுக்கு தனி பரிசு உண்டுப்பா. ஏ தயால தயாளன் எங்கப்பா? வாப்பா மைக்க புடி வாப்பா. மைக்க நம்ம கிட்ட கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட. கொடுத்துருப்பா, கொடுத்துருவா, போய் அவங்க சாப்பிட்டு சொல்லு போ.
அடுத்தபடியாக பைக்கு போட்டிப்பா. பைக்கு பைக்கு சைக்கிள் போட்டி மாதிரி இது பைக்கு போட்டி. ஸ்லோ ஸ்லோ பைக்குப்பா.
ஸ்லோ பைக்குக்கு அவங்க பைக்கை ரெடி பண்றதுக்கு முன்னாலேயே பெண்களுக்கு கயிறு இழுக்கும் போட்டி இந்த வீடியோ இருக்கும் போதே எடுத்துடலாம். வடத்தை ரெடி பண்ணுங்க, ஓகேவா? அவங்க எங்க பைக் யார் ஓட்டுறாங்க? ஓட்டுற நாலு பேருக்காக இதுன்னு முடியுமா? எந்த பைக்கு? சூப்பர் எக்ஸல்லா, புல்லட்டா, எல்லான்றதெல்லாம் பைக் வராது. முன்னிலையில் ஒன்பதாயிரம் சோறு வந்து முன்னிலையில போயிட்டு இருக்குது உள்ளார, வயிற்றுக்குள்ளார முன்னிலையில. அடுத்து இப்ப ரெண்டாவது சுற்றின்படி பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் சோறு ரம்யா வாயில முன்னிலையில போயிட்டு இருக்குது. சுற்றுப்பா, சுற்று அறிக்கையின்படி வருதுப்பா. மூன்றாவது சுற்றின்படி முப்பத்தி மூவாயிரம் வாக்குகள் சோறு முன்னிலையில போகுது. ஏ இந்த மதியம் பாத்தீங்கன்னா பின் தொடர்ந்து போறாங்க. ஓ இப்ப பாத்தீங்கன்னா லெக் பீஸ் ஆமா உள்ள. ஓ ரைஸ் வந்து நாற்பத்தி எட்டாயிரம் ரைஸ் வந்து முடிச்சு லெக் பீஸ்ல போகுது.
எங்கெங்கயோ வருதுப்பா செய்தி. ரம்யா வந்து பாத்தீங்கன்னா முடியிற ஸ்டேஜுக்கு போதாம்பா. மொத்த சோறு முப்பத்தி ஏழாயிரமா முடிஞ்சாச்சா? முப்பத்தி ஏழாயிரம் சோறும் முன்னூறு கிராம் கறியும் மூணு நிமிஷத்துல சாப்பிட்டு ரம்யா முதலிடத்துல வெற்றி பெற்றார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு உங்களுடைய கரகோஷங்களை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து ரெண்டு பேர் வராங்களாம்பா. ஆ யாரு? ஆ நம்ம முருகனுடைய மகளும் உதவி உதவி புரியுங்க அவங்களுக்கு. ஆ அந்த கார் அப்படியே அனுப்பா, அப்படியே வழி விடுங்க, அப்படியே போயிட்டோம். ஏய் வாங்கப்பா, அப்படி வாங்க, பின்னால வாங்க. யாரு பேரு? பேர் என்னப்பா? அளவு தண்ணி குடிச்சா மட்டுமே சரிக்கும். போட்டி என்பது வேற, உடல் நலத்தை பாதுகாப்பது நம்மளுடைய கடமை. ஆகவே முடிஞ்ச அளவு பிரியாணியை சாப்பிட்டு சுடுதண்ணி கூட குடிங்க, தப்பு இல்லை. பண்ணிடுவாங்க. இதுல ஏ அம்பரீஷ் பாம்பு இந்த பக்கம் லைன்ல யாரு? ஏய் இத நீ நிக்க வச்சதுக்கு வரவேற்கிறேன். ஆனா பின்னால இருக்கிற பிள்ளைங்க யாரும் எனக்கு தெரியலப்பா. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஏய் எப்பா, இத கடைசியா கொண்டு போய் விடுங்கப்பா. பின்னால இருக்கிற பிள்ளைங்க யாரும் தெரியாது, நான் எப்படிப்பா பண்ண முடியும்? பாத்துக்கிறீங்களா? நிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா புருஷனோட சேர்ந்து வாழ்றீங்களா? எஸ் அப்படின்றத நாம ஆரம்பிக்கிறோங்க. யாரு வேணாம்னு நோன்னு பாருங்கன்றத இப்ப கண்டுபிடிச்சிருங்க பாருங்க. ரெடி? எஸ் எஸ் அப்படியே அப்படியே மூணு தூக்கு, மூணு தூக்கு. ரெடி? நாம கருதுங்க எஸ் பா. Yes yes no no yes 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 no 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 yes. Jump பண்ணுனா அது ரெண்டுமே சொல்லுங்க. இவங்க கால் மாத்துறாங்க, கால் மாத்துனா அதெல்லாம் விட மாட்டாங்க. ஜம்பிங்க, கால் தாண்டக்கூடாது. No no yes no. வா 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 வா, அப்படியே அனுப்பிடு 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 அனுப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிடு. முன்னால முன்னால. No no yes yes no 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 yes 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 no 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 yes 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 no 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 yes no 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 yes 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 no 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 yes no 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 yes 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 no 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 yes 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 no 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 yes yes no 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 yes No, yes, no, yes. Yes, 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 no, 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 yes, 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 no, no. தெரியும். இப்போ தயவு செய்து இந்த வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்காங்க, யாரும் வந்து குறுக்கால இடையூறு செய்யாதீங்க, புரியுதா? ஏய் முனுசாமி வாங்க, வெளியே வாங்க. நீங்க வீடியோ வந்து எடுக்கிறாங்க, தயவு செய்து யாரும் அவங்களுக்கு இடையூறு செய்யாதீங்க. எப்படி எல்லாம் கை தாங்கி வர வேண்டும், இடுப்பில் தூக்கக்கூடாது. கை தாங்கி கை தாங்கி யாரு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ரெடி, தூக்கி நிறுத்துப்பா. ரெடியா? ஏய் அறிவு, அறிவு ஃபர்ஸ்ட்பா. ஏய் வீரன் ஜெயிக்கணுங்கிறதாப்பா போட்டி. எப்ப வர்றதுல தூக்கி பிடிச்சிருக்கிறது. நீங்க உங்களுடைய உங்களுடைய மனைவியை எவ்வளவு தாங்கி நிக்கிறீங்கிறது தான் இப்ப போட்டியே. அதே போல மனைவியை தூக்குறவங்க மனைவியை தூக்குங்க, முடியல கணவனால முடியல மனைவி கணவனை தூக்கிக்கலாம், இதுக்கு அதிகாரம் உண்டியா? அடியா ரெடி? ஏய் இப்படியா வழி விடுப்பா, வழி விட்டு இல்லைங்க எல்லாமே. நீ ஏன் குறுக்கா குறுக்கா? அருமை அருமையா. யாரு? ஏய் எல்லாம் உங்களுடைய கரவாசங்களை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏண்டா யாரு பெத்த புள்ளியாடா இப்படி தூக்கி வச்சுட்டு கிடக்குறீங்க?
ஏய் கையெல்லாம் போட்டு பிடிச்சிட்டு கிடக்காதீங்கப்பா. ஏய் கையை விட்டு சொல்லுப்பாங்கள. மகளிர் வந்து கையை எடுக்க சொல்லிடு. அவன் கையை போட்டு பிடிச்சிட்டு கிடந்தா எப்படி? கையை எடுக்க சொல்லு. சும்மா தெரியும், கையை எடுக்க சொல்லுங்க எல்லாருமே. ஏப்பா என்னப்பா பண்றீங்க அம்பையர்ஸ? ஆ எப்படி பண்ண அப்படியே நாலு கடைகள் கையை எடுங்க, கையை எடுத்துருங்க, அந்த கையை எடுத்துருங்க. ஆ இப்ப பாருங்கப்பா எவ்வளவு பேர் சுமக்கிறீங்கன்றதை நாங்களும் பாக்குறோம். யாரு இவங்க விட்டபாடு காணும்டா. எப்பா இதெல்லாம் ஒரு விளையாட்டா? இதான் மெயின் விளையாட்டு. ஆ குரு வெளியேறிட்டாருப்பா. ஏ விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க, விட்டீங்கன்னா ஏ தூக்கி தூக்கி எல்லாம் வைக்காதப்பா. ஷாக் பண்றாங்களா பாத்துட்டே இருங்கப்பா. ஏ கையை எடுமாத. ஏ அந்த கை பாரு, அந்த அடி பாரு, அவங்க பேலன்ஸ் பண்ணி நின்னுக்குவாங்க. கையை எடுத்துரு சொல்லு. ஏய் திருப்பி அருள எடுத்துருப்பா, அன்குவாலிஃபைட் பண்ணுப்பா அருள. கையை ஏ கையை பார்த்துட்டே இருப்பா. காந்தி இங்க பாரு கையை அருளு. ஆ கை பிடிச்சாங்கன்னா அவுட் சொல்லிருப்பா. ஏய் ஏய் நீ அருள வெளியே வா. அவன் அருள அருள் வெளியே வந்துரு. நீ கையை பிடிச்சிரு, கையை பிடிச்சிரு, அது ஆகாது. ஏப்பா யாரு சேட்டா? அவன் சேட்டு விடமாட்டான் நடக்குதுப்பா. டேய் நாளைக்கு வேலைக்கு போகண்டா. இல்லையே மூணு. ஆ செல்வமாவும் மூக்காலால் உருவானா காலால் உருவானா தெரியலையா? அவனுக்கு கண்ணை தொடச்சு விடுங்கடா. டேய் அந்த கடைசியில அவன் கண்ணாடிக்குள்ளேயே கண்ணீர் விடுறான். அது யாருன்னா பாக்குறீங்களா? ஐயோ பாவமே, இந்த இந்த கொடுமை நமக்கு யாரு? ஏ லெனின, நீ என்னடா கரும்பு சக்க மாதிரி தூக்கி வச்சுக்கினா? ஆ ஆ சேட்டு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அப்படியே அருமை அருமை. ஏ சாலினி என்ன தோல்ல கைய போட்டேன்? கையடா. அவன் என்னமோ கூடக்குள்ள பொம்மையை வச்சு தூக்கி விற்குவாங்கல்ல, பொம்மை பொம்மைன்னு அது போல கேட்கிறாயா? ஏ பாம்பு எடுத்துனாலும் விட மாட்டீங்களா? ஆ எப்ப அதெல்லாம் இல்ல, இப்பெல்லாம் நீ சிக்கனை ரெடி பண்ணுங்க, டைம் இல்ல, மணி ரெண்டு. எப்பா இவ்வளவு சுமக்கிறாங்களே, கணவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்து ஊக்கம் கொடுக்குறீங்களாப்பா மனைவி மாறீங்களா? இதை விட யாருன்னா உங்களை சுமக்கிறதுக்கு ஆள் உண்டா? அன்பா ஒரு முத்தம் கொடுத்தா இன்னும் வேகமா சுமப்பாங்க. அந்த பாட்டியும் உண்டு. ஓடி ஓடி இந்த இருவருக்குமே முதல் பரிசு என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சாலினி மற்றும் லெனினுக்கும் செல்வம் மட்டும் யாரும் வந்து அமருங்க, சேர் இருக்கு, வழிவிட்டு பார்வையாளர்கள் பார்க்கும்படி அந்த உணவு திருவிழாவை நடத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மணி ஆயிப்போச்சு. இந்த போட்டியோட பத்து பத்து நாலு இருக்குதா? எங்க இருக்கிறாங்க? அந்த பக்கம் அணி இவங்க. நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் இப்படி நின்னுட்டீங்க, அவங்க வீட்டுக்கு போற நேரத்துல உங்களை இழுத்துட்டு போயிட்டாங்க. அதையும் நீங்க யோசிக்கணும். அடுத்து இப்பொழுது இந்த கயிறு இழுக்கும் போட்டியில குவாலிஃபைடு ஆயிருக்கிற அணி இந்துமதி, வள்ளி, சுமதி, சோனியா, சுஜாதா, காயத்ரி, சங்கீதா, தேவி, செல்வி, ஸ்ரீபிரியா, சபரிபிரியா. அடுத்து
கடுமையான போட்டி, ரெண்டு வகை கடுமையான போட்டி. எந்த அணி வெற்றி பெறும்? மிக உச்சகட்ட போட்டி. இரண்டு அணிகளும் சம பலத்துடன் ஒண்ணு கொண்டு முந்திடுறாமா. சி அணிப்பா துளசி, மாலதி, வெண்ணிலா, செல்வி, செல்வி, ஆனந்தி, சாலினி, காந்தா, விஜயா. பவித்ரா அணி வந்து இரண்டாம் சுற்றுக்கு இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. அடுத்த போட்டியில் அதே போட்டி முதல் சுற்றில் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். யாரும் இல்ல, யாரும் இல்ல. மத்தவங்க யாரும் சைடுல இருக்கிறவங்க கயிறை பிடிக்காதீங்க.
மிக கடுமையான போட்டி பா, ரெண்டு பக்கமே. விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. வின்னர் வந்து இந்துமதி, வள்ளி, சுமதி, சோனியா, சுஜாதா, காயத்ரி, சங்கீதா, தேவி, செல்வி, சபரிபிரியா அணியினர் இந்த ஆண்டு கான கயிறு இழுத்தல் போட்டியில் முதல் பரிசினை தட்டி சென்றுள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.